காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் இந்து சமய மன்றம் சார்பில் பக்தி நெறி பயிலரங்கம் நிறைவு விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சங்கராச்சாரியா சுவாமிகள் பரிசுகளை வழங்கி ஆசி வழங்கினார். காஞ்சிபுரம் ஏனாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இந்து சமய மன்றம் சார்பில் ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளாசியுடன் பக்தி நெறி பயிலரங்கம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பேரறிஞர்களால் சமய நெறி, திருமுறை வரலாறு, திருவெம்பாவையும் வழிபாட்டு மரபும் உள்ளிட்ட தலைப்புகளில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு மாறுவேட போட்டி, ஓவிய போட்டி, பாட்டு போட்டி, பாரம்பரிய உணவு தயாரிக்கும் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்று இவர்களுக்கு பரிசளிப்பு விழா சங்கரமடம் வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் கே ஆர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சங்கராச்சாரியா சுவாமிகள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை வழங்கி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்களுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கி ஆசி வழங்கினார். இதில் ஐஐடி டைரக்டர் காமகோடி, சங்கரமடத்தின் ஸ்ரீகாரியம் செல்லா விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேசர் மற்றும் மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் விட்டல் விக்னேஷ் பாகவதர் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது.
ஆரணியை சார்ந்த ஸ்ரீ விட்டல் விக்னேஷ் பாகவதர் குழுவினர் இங்கே சிறப்பு செய்யப்படுகிறார்கள். விக்னேஷ் பாகவதர், ஸ்ரீ பாலாஜி ஸ்ரீ பாகவதர், கேசவன் பாகவதர், பிரணவ் பாக பிரசாந்த் பாகவதர், பிரணவ் பாகவதர், ஸ்ரீனிவாசன் பாகவதர், பரமேஷ் பாகவதர், ஸ்ரீவர்தன் ஹார்மோனிய கலைஞர், ஷியாம் சுந்தர் தோல்கி தோல்கி இசைக்கலைஞர் ஷியாம் சுந்தர் சிறப்பு செய்யப்படுகிறார். ஸ்ரீனிவாசன் பாகவதர் சிறப்பு செய்யப்படுகிறார்.
டாக்டர் காமகோடி அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். ஸ்ரீ பெரியவர்களுடைய பிரசாதமாக.
குரு மகாராஜ் குரு ஜெய ஜெய் ஸ்ரீ ஜெய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
காலங்களிலே இன்னும் பலரையும் இந்த பயிற்சி முகாமுக்கு அழைத்து வந்து இதை வலுப்படுத்தி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிற அந்த பக்தியை வளர்ப்பதற்கு நீங்களும் உறுதுணையாக இருந்து பிறவி பயனை பெறுவதற்கு இது காஞ்சியம்பதியிலே ஒரு சிறந்த ஒரு ஏற்பாடு. நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக வெவ்வேறு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களையும் இதிலே அறிமுகம் செய்து வைத்து அங்கும் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சிகள் முதல்ல தொடங்கி பிறகு மூன்று நாள் ஐந்து நாள் அப்படி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காஞ்சிபுரத்திலே கோடை காலத்திலேயும் உறைவிட பயிற்சியாக அவர்களை தங்க தங்க வைத்து பயிற்சியும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அனைவருக்கும் நம்முடைய பெரியோர்களுடைய ஆசி, காமாட்சி அம்மனுடைய ஆசி உடனிருந்து அனைவருக்கும் வரக்கூடிய காலங்களிலே மேலும் சிறப்புகள் கிடைப்பதற்கு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே என்கிற அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
Hara Hara Sankara, Jai Jai Sankara.
Higher Secondary School. V. Pushita, sixth standard, Dwarakesh Vidyasaram C B Narayanan, first M B A, Sri Shankara Arts and Science College, first prize. Second prize, S. Sridevi from first B S c Biotechnology. First prize, K. Veda Sri, sixth standard from S S K V Higher Secondary School. Second, first standard, A V M H S School, Kanchipuram. Next, I would like to invite winners of traditional food competition. Let me invite winners of traditional food.
வரவேற்கப்படுகிறது. பாரம்பரிய கோல போட்டியில் கலந்து கொண்டு வண்ணமயமாக காலை கல்லூரியை மாற்றிய மாணவர் பி ஆர்த்தி, ஆர் நர்மதா குழுவினர். பி ஏ தமிழ் கோல போட்டியில் இரண்டாம் பரிசு. எம் ரேஷ்மா கோல போட்டியில் மூன்றாம் பரிசு பெற்றுள்ளனர். செகண்ட் பிஏ இங்கிலீஷ் மூன்றாம் பரிசு ஃபர்ஸ்ட் எம்ஏ தமிழ். கோல போட்டியில் சிறப்பாக கலந்து கொண்ட மாணவர்கள் K T Meenakshi, second BCom A Tamil N S S மாணவி. எம் லக்ஷ்மி பிரியா அவர்களை அழைக்கிறோம். இ ஜெயஸ்ரீ மேடம், ஒருங்கிணைப்பாளர் அடியேன் பானுப்பிரியா.
V. Lakvin, fifth standard, Dwarakesh Vidyasaram, C B S E International School.
Mohammedan Matriculation School. T S Sri Pratap, third standard, Annie Besant Matric Higher Secondary School. Now I like to invite uh, judge of uh, singing competition, Missus P. Anuradha, Assistant Professor, Department of Commerce.
கௌரவித்த பேராசிரியர். தொடர்ந்து பாரம்பரிய திரு எஸ் விஜயகுமார் ஆங்கிலத்துறை பேராசிரியர் வந்து கொண்டு பயிற்சியினை பெற்றார்கள், பயன்பட்டார்கள். அவர்கள் கொண்டு வந்து பார்வைக்கு வைத்தார்கள். அதனுடைய நடுவர்களாக இருந்த பேராசிரியர்கள் இங்கே சிறப்பு செய்யப்படுகிறார்கள். அதை நடத்திய பேராசிரியர். தொடர்ந்து ஓவிய போட்டியை நடத்தி கொடுத்த பேராசிரியர் வணிகவியல் துறையை சார்ந்த பூர்ணிமா அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். நடுவர்களாக இருந்து ஓவிய போட்டியை நடத்தி கொடுத்த வணிகவியல் துறையை சார்ந்த திரு கார்த்திக் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள். ஓவிய போட்டியை நடுவராக இருந்து நடத்தி கொடுத்த ஆங்கிலத்துறையைச் சேர்ந்த திரு விவேகானந்தன் அவர்கள் ஓவிய போட்டியை நடத்தி கொடுத்த பேராசிரியர் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் வணிகவியல் துறை பேராசிரியர் பூர்ணிமா அவர்கள் நினைவு பரிசு மற்றும் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் நினைவு பரிசை பெற்று வருகிறார்கள். தொடர்ந்து ஆங்கிலத்துறை பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் வருகிறார்கள். அவர் திண்ணை ஆங்கிலத்துறை பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள். தொடர்ந்து தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் பொறுப்பாசிரியர் தமிழ்துறை உதவி பேராசிரியர், தொடர்ந்து திண்ணை பள்ளிக்கூட பொறுப்பு மற்றும் சான்றிதழ்களை பெறுகிறார்கள்.
தொடர்ந்து சமஸ்கிருத துறையை சார்ந்த பேராசிரியர் டாக்டர் ஸ்ரீசைலம். தொடர்ந்து ஆங்கிலத்துறை பொறுப்பாசிரியர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய வாப்பா ஏகாம்பரம் அவர்கள் நினைவு பரிசும் சான்றிதழும் பெறுகிறார்கள். பெறுகிறார்கள்.
நினைவு பரிசு வழங்கப்படும். அடுத்ததாக திரு சுரேஷ் அவர்கள். அடுத்ததாக பக்தி நெறி பயிலரங்கத்தில் பங்கு கொண்ட கல்லூரி பேராசிரியர் காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி கீழம்பி.